நல்லா இருக்கீங்களா முத்துராகு ப்ரோ? நான் கிறிஸ்டின் அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே, தெரியுது, உங்கள் நேம் தெரியுது. அந்தோனியா ஆண்டனியா? இது எனக்கு ரொம்ப நாளாக கொஞ்சம் ஒரு டவுட்டு. ஏன்னா ANTONYங்கிறது அந்தோனிக்கு வரும், ஆண்டனிக்கு வரும். அதனால் என்ன நேம் தெரியல. நிறைய பேர் இந்த ஆண்டனி அந்தோனி அப்படிங்கிறீங்களா, அது ஆண்டனியா அந்தோனியா? அதை சொல்லுங்கள் முதல்ல. சிவகுமார் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சிவகுமார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா ப்ரோ? அப்படியே எல்லோரும் ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. மும்தாஜ் பேகம் ஹாய், ஹாய்ப்பா, ஹாய்ப்பா. தமிழில் அந்தோணி சாமி, இங்கிலீஷில் ஆண்டனி சாமி. ஓ அப்படியா? Okay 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 okay, super super. Sivakumar bro சூப்பராக இருக்கேன். Okay okay Sivakumar bro, okay சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அந்தோணி ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நல்லா இன்னைக்கு எங்கள் ஊரில் காற்றடிக்குது. பாலமுருகன் நாங்கள் அனைவரும் சாப்பிட்டு தூங்கிடுவோமா? சரி சரி சரிப்பா. சிவராத்திரி இன்னைக்கா? Okay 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 okay. Shivaratri வந்து கோயம்புத்தூர்ல நல்லா ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. அங்கே ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்களாட்டுக்கு. டிவிலாம் ப்ரோக்ராம் போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர்ல. அங்கே சூப்பராக நடக்க மாட்டுக்கு சிவனுக்கு. சரவணன் ப்ரோ வாங்க, ஹாய் வணக்கம். சிவகுமார் ப்ரோ இனிமே தான். நீங்கள் வரீங்களா? சாப்பிடலவா? சாப்பிட கேட்குறீங்களா? ஓகே ஓகே, சாப்பிடலாம்னு சொல்கிறீங்களா? ஓகே ஓகே, எனக்கு சேர்த்து நீங்களே சாப்பிடுங்க, ஓகேங்களா? தமிழ் செயலகம் ஹாய், வட்டமுகமணி வாங்க. பிரிட்டோ சேவியரா? என்ன பேரை மாற்றிட்டீங்க, தமிழ் செயலகம்னு வச்சுருக்கீங்க. சிவபிரகாஷ் ஏழுமலை வாங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சிவபிரகாஷ் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சரவணன் சொல்லுங்க, ஹாய் மட்டும் சொல்கிறீங்க. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாலம் கனிஷ்காமா அக்கா, நீங்கள் என்ன ஊர் அக்கா? நான் மயிலாடுதுறை. நாங்கள் பெரம்பலூர்மா, பெரம்பலூர். ஆண்டனி அந்தோணி ப்ரோ, இன்னைக்கு என்ன சமையல்? எங்கள் வீட்டில் தோசை ப்ரோ. உங்கள் வீட்டில் என்னது bro? Rajan bro, Siva good for Kanyakumari.
பாலமுருகன் ப்ரோ ஒரு லைக் போடுங்க, 2 ரூபாய் அனுப்பி விடுங்க அக்கா. நீங்கள் தான் அக்காவுக்காக நீங்கள் தான் பண்ணணும். அக்கா தான் லைவ்ல உட்காந்து பேசுகிறாங்களே, நம்ம தான் எதாவது பண்ணணும்னு பண்ணணும். என்கிட்ட கேட்குறீங்களே, இது நியாயமா? நீங்கள் தான் பண்ணணும். அக்காவுக்காக சூப்பர் சாட் பண்ணணும், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணணும், பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். என்கிட்ட கேட்கலாமா நீங்கள்? சிவபிரகாஷ் நல்லா இருக்கேன். ஓகே ஓகேப்பா, சந்தோஷம்ப்பா சந்தோஷம்ப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? பிரிட்டோ சார், நான் 22வது லைக் போட்டு விட்டேன், நன்றி, thank you. அந்த கொஞ்சம் அந்த மெம்பர்ஷிப்பை கொஞ்சம் ரீஜாயின் பண்ணால் பரவாயில்ல பிரிட்டோ சேவியர் ப்ரோ நினச்சேன். வணக்கம், நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர் ராஜராஜன், பெரம்பலூர் ப்ரோ. மனுவேல் ஞானராஜ் வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிவபிரகாஷ் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட்டு லைவ் வீடியோ பார்க்குறேன். அப்படியா? ஓகே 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 ஓகே, நன்றி, thank you thank you. பெரம்பலூரில் எந்த ஊர் அதை சொல்ல முடியாது ப்ரோ. சரிங்களா சிவகுமார்? அதை சொல்ல மாட்டோம், டீட்டெயில் சொல்ல மாட்டோம். நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் சொல்லுவோம். அது எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். நாங்கள் வந்து ஊர் பேர்லாம் சொல்ல மாட்டோம். நாங்கள் இருக்கிறதே சிட்டிக்குள்ளே தான் இருக்கோம், ஓகேங்களா? நாங்கள் கிராமம் இல்லை, சிட்டிக்குள்ளே தான் இருக்கோம். SMP I like your decency Revathi, good, ஓகேம்மா, பாய், டேக் கேர். என்ன சிஸ்டர் அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? என்னங்க சிஸ்டர் அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? டீசென்சி ரேவதி குட்டுலாம் சொல்லிட்டு. Thank you thank you. பாவக்காய் குழம்பா? அடடடடா, நானும் ஓடி போயிடுவேன். பாவக்காய் குழம்பே எனக்கு பிடிக்காது. பாவக்காய்லாம் எனக்கு பிடிக்காது. எங்கள் அம்மா வைப்பாங்க, கொஞ்சம் நல்லா தொக்கு மாதிரி வைப்பாங்க, கசப்பே இல்லாமல் வைப்பாங்க, நல்லாயிருக்கும். நமக்கெல்லாம் வைக்க தெரியாது. பத்தியா நான் சொன்னேன்ல சேவியர் ப்ரோ.